<laughs> வெரி குட் ராஜா, சின்ன க்ளூ தான் கொடுத்தேன், கரெக்டா எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன். நீ ஒரு பெரிய கில்லடிடா.
எனக்கு மட்டும் க்ளூ கொடுத்தா போதும், வேற எல்லாருக்கும் கொடுக்குறிய?
வேற யாருக்கு நான் க்ளூ கொடுக்கலையே.
பின்ன அந்த மோகன் எப்படி வந்தா?
மோகனா? அவன் எப்படி வந்தா? இருக்கட்டும், அந்த மோகனுக்கு நான் யாருங்கிறத காட்டுறேன். இந்தா, உனக்கு சேர வேண்டியது.
இதுல பாதி அவனுக்கு கொடுக்கணும்.
இப்ப கூட அப்புறம் வட்டி முதலமா நான் வாங்கிக்கிறேன். என்ன?
சரி, நான் வரேன்.
பாய். ரமேஷ், இது எல்லாத்தையும் அப்படியே உருக்கி வேற நகையா மாத்தி. என்ன?
புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். அடுத்த வெள்ளிக்கிழமை வருது அவன் பிறந்த நாள்.
ஐயா மாமா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க வேற எந்த வேலையும் வச்சுக்க கூடாது, ஃப்ரீயா இருக்கணும்.
என்னம்மா விசேஷம்?
வர வெள்ளிக்கிழமை எனக்கு பிறந்த நாள் வருது.
ஆமாம்மா, நான் மறந்தே போயிட்டேன்.
அன்னைக்கு மாமாவும் நானும் காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கோம்.
காமாட்சி அம்மனை பாக்குறதுக்கு மாமா எதுக்கம்மா? அத்தல்ல வரணும்.
அங்கதான் வரதராஜ பெருமாள் இருக்காரு இந்திரா.
ஏகாம்பரேஸ்வரர் இருக்காரு, தாராளமா போயிட்டு வாங்க. ஆமா, உன் பிறந்த நாளை என்ன ஏமா ஒதுக்கிட்ட?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை, உங்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கும்.
உன் பிறந்த நாளை விடவா? என்னங்க, வசந்தா பர்த்டே கிராண்டா கொண்டாடுவோம்.
அதுக்கு நான் ரெடி.
அத்தை, எதுக்காக அனாவசிய செலவு? காலையில கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா பத்தாதா?
பத்தாது.
பத்தாது சின்ன மேடம், நிச்சயம் பத்தாது. குட் மார்னிங் பெரியப்பா. பிறந்த நாளைக்கு அர்ச்சனை மட்டும் பண்றதுக்காக தான் நாங்க இருக்கோமே. நீங்களும் அதே ஃபாலோ பண்ணா நல்லா இருக்காதுங்க. நீங்களும் பிக்கா கொண்டாடணும்.
You are right. நான் கிராண்டா கொண்டாட ஆசைப்படுறது என் தம்பி பொண்ணோட பிறந்த நாள் இல்ல, என் மகனுக்கு மனைவியா வரப்போற என் மருமகளோட பிறந்த நாள். புரிஞ்சுதா?
அதுக்காக தான் நான் சொன்னேன் பெரிய மேடம், பிக்கா கொண்டாடுனது.
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். நீங்க ஃபங்க்ஷனுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனிங்க. நீங்க ஜவுளியை பாத்துக்கோங்க, நான் ஜுவல்லரி பாத்துக்கிறேன். வசந்தா, இந்த வாட்டி உனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் நெக்லஸ் வாங்க போறேன் பாரு.
எனக்கு கிடைச்சது 20,000, உன் பங்கு 10,000.
பங்கு கேட்கறதுக்காக நான் வரல, வேண்டான்னு சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்.
ஆச்சரியமா இருக்கே.
செய்யறது திருட்டா இருந்தாலும் அதுல ஒரு கொள்கையும் நேர்மையும் எங்க அப்பா சொல்லிருக்காரு. அடுத்தவன் சொத்துக்கு போட்டி போடுற தொழில் இது. யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். நான் வரட்டுமா?
கொஞ்சம் நில்லு. டேய், திருட்டுல நான் முந்திக்கிட்டாலும் நான் பத்திரமா திரும்பி வர்றதுக்கு நீ தானே உதவி பண்ண. அதனால நான் ஏதாவது உனக்கு பண்ணணுமே. உன்கிட்ட ஏதாவது திட்டம் இருந்தா, அதுக்கு ஒரு ஆள் தேவை இருந்தா நான் ரெடி.
திட்டம் இருக்கு, தேவையும் இருக்கு. பட. கண்ணுதெல்லாம் உனக்கு கண்ணுதெல்லாம்.
Sorry sorry sir.
ஆமாடா, நேரம் சொல்ல வேண்டியது, அப்புறம் சாரி சொல்ல வேண்டியது. இதே வேலையா போச்சு உங்களுக்கு.
அம்மா, உங்களுக்கு ஒன்னும் அடிப்படலையே?
இல்லப்பா, எனக்கு ஒண்ணும் இல்ல. அடி நெக்லஸ் பட்டிருக்கான்னு பாக்கணும். அட, இதுல நெக்லஸ் காணுமே.
என்னது நெக்லஸ் காணுமா? நல்லா தேடி பாருங்க. டேய், யாரா டேய்? ஓடி போயிட்டான். உங்க மேல மோதினானே அந்த பையன் நெக்லஸ் எடுத்திருக்கணும்.
பாவி பையன், கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள 40,000 ரூபாய் நெக்லஸ் கொண்டு போயிட்டானே.
நீங்க கவலைப்படாதீங்க, அவனை நல்ல அடையாளம் கண்டு வச்சிருக்கேன், நிச்சயம் பிடிச்சிருவேன். நீங்க எதுக்கு போலீஸ்க்கு போன் பண்ணுங்க, நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன். Police, police! ராஜா, டேய் ராஜா, உன் திறமையை எப்படி பாராட்டுனே தெரியலடா. அவ்வளவு பர்ஃபெக்ட்டா செஞ்சு முடிச்சுட்டேன். பாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த தொழில சும்மா ஓஹோன்னு வரப்போறேன். நெக்லஸ் நெக்லஸ் எடு.
இப்போது என்கிட்ட இல்ல.
எங்க போச்சு?
நெக்லஸோட ஓடி வரப்போ போலீஸ்காரங்க தொத்துனாங்க. அத ஒரு கார் பெட்ரோல் டேங்க்ல போட்டுட்டேன்.
சின்ன பையா, என்னடா கூர்மையான அறிவு உள்ளவங்களுக்கு குறுக்கு புத்தி இருக்குன்னு நினைச்சேன், சரியா தான் இருக்கு.
சத்தியமா சொல்றேன் மோகன், நான் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கல. என்ன பாரு, கார் நம்பர்.
ஏண்டா பேப்பர்ல ஏதாவது கார் நம்பர் எழுதி வச்சா நியோகி நாடு?
என் கூட வா, இந்த காரியை காட்டுறேன்.
ஆல் ரைட், நான் 6 வயசுல இருந்து தேட ஆரம்பிச்சவன், அதை மறந்துடாதவா. நீ சொன்ன நம்பரை வண்டியே காணுமேடா.
என்ன நம்புப்பா, நான் உன்கிட்ட போய் சொல்ல மாட்டேன்.
<laughs> ஏண்டா ஏதோ ஒரு நம்பரை எழுதி கொடுத்துட்டு கலாட்டாவா பண்ற? மயிலே மயிலேன்னு அரவுப்படாதடா. உண்மையை சொல்ல போறியா? ஏண்டா ராஸ்கல், உன்ன 9914 இந்த வண்டியாடா?
ஆமா, இதேதான்.
ஏய், யாரா வந்தா சொல்றா.
பாரு, நீ எடுத்துட்டு இருக்கும்போது யாராவது வந்தா என்ன செய்வே?
அதுவும் ஆபத்து தான். இந்த வேடிக்கையை பாரு.
என்ன மேடம், வண்டி ஏதாவது தகராறா?
கார் நல்ல கண்டிஷன்ல தான் இருந்தது. இப்ப இன்னும் திடீர்னு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
பெட்ரோல் அடைச்சுக்கிட்டு இருக்கோம், கார்பரேட்டர்லயும் போயிடும்.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொன்னீங்க?
என்னங்க அது, நான் 6 வயசுல இருந்தே ஐ மீன் ஆட்டோமொபைல் இன்ஜினியர்.
6 வயசுல இருந்தே இன்ஜினியரா?
அது எனக்கு 6 வயசா இருக்கும்போது எங்க அப்பா இன்ஜினியர், இப்ப நான் இன்ஜினியர். என் பேர் மோகன்.
என் பேர் வசந்தா, நான் அட்வொகேட்டா இருக்கேன்.
Please to meet you.
Thank you.
எனக்கு 3 நிமிஷம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா கார் ரிப்பேர் பண்ணுவேன்.
Okay please. அதுக்குள்ள என் ஃப்ரெண்டுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
மெதுவா போயிட்டு மெதுவா வாங்க.
Okay.
Take your own time. Madam, உங்க கார் ரெடி.
Really fantastic. 3 நாள் ஒரு மெக்கானிக் எடுத்துக்கிற வேலைக்கு 3 நிமிஷத்துல முடிச்சிட்டீங்களே.
என்னங்க இது, 6 வயசுல இருந்தே.
உங்க அப்பா இன்ஜினியர்.
அதுக்கப்புறம் நான் இன்ஜினியர்.
உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி.
It's all right.
By the way, எனக்கு பர்த்டே வருது.
Oh,
அதுக்காகத்தான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் இன்விடேஷன் கொடுத்துட்டு வரேன். புது ஃப்ரெண்டா நீங்க கிடைச்சிருக்கீங்க. இந்தாங்க இன்விடேஷன், அவசியம் வரணும்.
with pleasure. நான் வரட்டுமா?
பாய்.
பாய். தேங்க்யூடா. ஏய், என்னடா பலார்னு அரையற?
இப்போ அதை நம்புறியா?
ஓஹோ, உனக்கு அந்த கோபமா?
உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, போடா.
டேய், ஏண்டா சின்ன பையா, ரொம்ப சூடா இருக்க போல் இருக்கு. உன்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போய் உன் சூட்டு தணிக்கிறேன், வாடா.
எர்ற கையே
டேய், சொன்னா கேள்றானா என்னமோ.
போடாடே, போடா.
டேய் மசாடா
நீ ஃப்ரெண்ட்ஷிப்பே சரியில்லடா, என்ன போய் சந்தேகப்படுறிய?
கோச்சுக்காதடா சின்ன பையா.